தேசிய தலைவர் எங்கே இருக்கிறார்? புதிய செய்தியை சொல்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். தற்பொழுது இலங்கை அரசியல் களத்தில் தேசிய தலைவரை மையப்படுத்திய செய்திகள் பரபரப்பு கட்டத் தொடங்கியிருக்கின்றன. குறிப்பாக தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்காக முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றும், வருகின்ற ஆகஸ்ட் மாதம் மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு செயல்படுவதற்கு ஒரு திட்டமிட்டு ஒரு குழுவினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி பரவலாகவே பேசப்படுகின்றது. தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாதிரியார் ஒருவர் தேசிய தலைவர் தன்னுடைய மனைவியை கைத்துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டார் என்கின்ற ஒரு அதிரடி செய்தியையும் எடுத்து வைக்கிறார். தொடர்ச்சியாக இதுபோ இதை மையப்படுத்தி பல செய்திகள் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த வேளையில்தான் தேசிய தலைவரை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில விடயங்கள் இங்கு முதன்மை பெறக்கூடிய ஒரு களத்தை அது எட்டியிருக்கிறது. தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்கின்ற இருவேறு வாதங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் பதினாறு ஆண்டுகள் கழித்து ஒரு சிலர் இப்பொழுது அவர்கள் தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இதனை மையப்படுத்தி மக்களுடைய கருத்துகள் என்ன என்ற கேள்விக்குள் செல்கின்ற பொழுது பெரும்பாலான மக்கள் இவர்கள் யார் முடிவெடுக்க என்கின்ற கேள்வியை வைக்கிறார்கள். தமிழ் மக்கள் என்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு போன்ற இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய உணர்வுகள் என்ன என்பதை புரிந்துவிட்டு அவர்கள் அதற்கான முடிவை எடுக்க வேண்டும். இவர்கள் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இவர்கள் ஒரு பண நிதியை மையப்படுத்திய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இவர்கள் தங்களுக்கென்று சில அமைப்புகளை உருவாக்கி கொண்டு இவர்கள்தான் அனைத்தும் என்கின்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து நிறுத்தி தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு வந்து நிற்கிறார்கள். எந்த தமிழ் மக்களாவது, அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எந்த தமிழ் மக்களாவது இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயத்திற்கு நாங்கள் முன்வந்து நிற்கின்றோம் என்று கூறியிருக்கிறார்களா என்றால் இல்லை. புலம்பெயர்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இந்த முடிவை எடுத்து தமிழர் தமிழர்கள் மீது திணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் தேசிய தலைவரை மையப்படுத்தி ஒரு பயம் இருக்கிறது. அவர் நாம் ஒரு கட்டுப்பாடோடு நடக்க வேண்டும், இந்த தமிழர்கள் என்கின்ற அடையாளத்தோடு நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு பயம் அந்த மக்கள் மத்தியிலே தேசிய தலைவரை மையப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது தேசிய தலைவர் இல்லை, நாங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று கொளுத்தி சிங்களர்களுக்கு ஒரு கதவை திறந்துவிடக்கூடிய களத்தை எடுப்பதற்கு தயாராகிறார்களா என்கின்ற கேள்விகளையும் பலர் எழுப்புகின்றார்கள். அதுபோல பல அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல நாடுகளை சார்ந்தவர்கள் தேசிய தலைவருடைய இறப்பை மையப்படுத்தி இலங்கை ஆட்சியாளர்களிடம் அதற்கான இறப்பு சான்றிதழ் தாருங்கள் என்று பல தடவை கோரிய பொழுது அமைதி காத்து கொண்டு இருக்கக்கூடிய இலங்கை ஆட்சியாளர்கள் இதுவரை எந்த இடத்திலுமே தேசிய தலைவருடைய இறப்பு சான்றிதழை பதிவிடாத இலங்கை ஆட்சியாளர்கள் அப்படி அவர்களே சந்தேக கோணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவர்களுக்கு ஏன் திடீரென்று தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு துடிதுடிப்பு ஏற்பட்டிருக்கிறது? இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்ற கேள்வியும் எழும்புகின்றன. எதற்காக அந்த பாதிரியார் தேசிய தலைவரை துப்பா தேசிய தலைவர் தன்னுடைய மனைவியை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டார் என்று இல்லாத ஒரு கதையை சொல்ல வேண்டும் என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த ஒரு கருத்தை எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த கருத்தில் இருக்கக்கூடிய நியாயம், அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த அதை சார்ந்த விடயங்கள், இவைகள் அனைத்துமே உண்மையிலே ஏற்புடையதாக இருக்கின்றது. இறையை நாம் எப்பொழுதுமே ஒரு உயர்வான தளத்தில் வைத்து பார்க்கின்றோம். அந்த இறை உயிரோடு இருக்கிறதா உயிரோடு இல்லையா என்கின்ற ஆராய்ச்சிக்குள் யாரும் செல்வதில்லை. இறை எப்பொழுதுமே இறையாகத்தான் இருக்கும். எங்கள் தேசிய தலைவரை பொறுத்த மட்டில் அவர் உயிரோடு இருந்தால் எங்களுக்கு தலைவன், இல்லை என்றால் இறைவன் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் தமிழ் சமூகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் யார் இப்பொழுது வந்து அதற்கு அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க வேண்டும். ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்பதுதான் பெரும்பாலானோருடைய தமிழர்களுடைய எண்ணங்களாக இருக்கும். நீங்கள் இத்தனை ஆண்டுகள் ஏன் மௌனம் சாதித்துக் கொண்டு இருந்தீர்கள்? இப்பொழுது நீங்கள் வேகம் கட்டக்கூடிய அந்த களத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இது பல சந்தேகங்களை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. தேசிய தலைவரை நாங்கள் நேசிக்கின்றோம். அந்த நேசிப்பின் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய பாதைகளை வகுத்து கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்றத்தில் நான் என்னுடைய முதல் உரையை ஆரம்பிக்கின்ற பொழுது கூட தேசிய தலைவருடைய பெயரை முன்னிலைப்படுத்தி கொண்டுதான் நான் என்னுடைய கருத்துக்களை பதிவிட்டேன். அப்படி நாங்கள் அனைவருமே தேசிய தலைவரை இன்னும் எங்களோடு அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எதை நினைத்து தேசிய தலைவருக்கு வீரவணக்கம் செலுத்துகிறோம் அல்லது மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று ஒரு குழப்பத்தை தமிழ் சமூகத்திடம் உருவாக்க வேண்டும்? அப்படி அவர் இறந்திருக்கிறார் என்கின்ற விடயம் உங்களுக்கு தெரிந்திருக்குமே ஆனால் அந்த போரின் இறுதி கட்டங்களை குறித்தெல்லாம் நீங்கள் செய்திகளை சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி உங்களுக்கு தெரிந்திருக்குமே என்றால் நீங்கள் அவர் இறந்ததாக சொல்லப்படுகின்ற மறு வருடமே அவருக்கு நீங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இந்த வீர வணக்கத்தை செய்திருக்க முடியும். நீங்கள் அமைதி காத்து கொண்டு இருந்து இப்பொழுது செய்கிறீர்கள் என்கின்ற பொழுதுதான் பல கேள்விகள் எழும்புகின்றன என்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். ஏறக்குறைய பெரும்பாலான பொதுமக்களும் இதே கருத்தை தான் மனதில் வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சூழலில் நீங்கள் எதற்காக தேசிய தலைவருக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும்? இந்த நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்கான களங்களை நீங்கள் எடுக்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு நீங்கள் தான் தலைமை என்று எப்படி நீங்கள் முடிவு செய்தீர்கள்? புலம்பெயர்ந்த அந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் ஒவ்வொரு குட்டி குட்டி அமைப்புகளாக நீங்கள் பல அமைப்புகளை வைத்துக்கொண்டு நிதி சார்ந்த விடயங்களில் நீங்கள் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த நிதி சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய களத்திற்குள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய போட்டிக்கு நீங்கள் ஏன் தேசிய தலைவரை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற கேள்விகள் மக்கள் மத்தியிலே இப்பொழுது பரவலாக எழும்ப தொடங்கி இருக்கின்றன. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு நாம் அடுத்த நகர்வுக்கு செல்ல வேண்டும் என்ற கருத்தை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு செய்தியும் அதிர்ச்சி தருவதாக இருக்கின்றது. தேசிய தலைவருக்கு இணையாக அடுத்த தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான களத்தை தமிழர்கள் எடுக்க வேண்டும். அதற்கான முடிவையும் இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தி முடிந்த மறுநிமிடமே அறிவிக்கப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. இது உண்மையா அல்லது இது ஒரு பரப்பப்படுகின்ற பொய் செய்தியா என்கின்ற விடயத்திற்கு சரியான தகவல்கள் இல்லை. ஆனால் பரவலாக பலர் குறிப்பிடுகின்ற விடயம், இரண்டாம் தேசிய தலைவரை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு அதற்கான களங்களை முன்னிலைப்படுத்துவதற்கான வேகத்தோடு இந்த குழுக்கள் செயல்படுகிறது என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றது. இங்கு பல விடயங்கள் கேள்விகளாக இருக்கக்கூடிய சூழலில் தேசிய தலைவருக்கு ஏன் நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்று வைத்தியர் வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்திலும் நியாயம் இருக்கத்தானே செய்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.